இந்தியன் டூ திரைப்படம் ஜூலை மாதம் வெளியீடு ரஜினி கமல் விஜய் சூர்யாவை சந்தித்த கே எஸ் ரவிக்குமார் விஜயகாந்த் குறித்து ரஜினிகாந்த் உருக்கம் இந்திய டூ திரைப்படம் ஜூலையில் வெளியீடு ஷங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்துள்ள இந்திய டூ திரைப்படம் வரும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெளியாகும் என தகவல் வெளியாகி உள்ளது அதிக வி எக்ஸ் காட்சிகள் இருந்ததால் திட்டமிட்டபடி பணிகளை முடிக்க முடியவில்லை அதே சமயம் தனுஷின் ராயன் திரைப்படமும் ஜூன் மாதத்தில் வெளியாவதால் படம் வெளியாவது தள்ளிப் போனது தற்போது படம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ஜூலை மாதம் வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன ரஜினி கமல் விஜய் சூர்யாவை சந்தித்த கே எஸ் ரவிக்குமார் தெனாலி கூகுள் குட்டப்பா ஆகிய படங்களை தொடர்ந்து ஹிட் லிஸ்ட் என்ற படத்தை இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தயாரித்துள்ளார் விக்ரமனின் மகன் விஜய் கனிஷ்கா ஹீரோவாக நடித்துள்ள இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றுள்ளது இந்த நிலையில் இந்த படத்தின் சில காட்சிகளை ரஜினி கமல் விஜய் சூர்யா ஆகியோரிடம் திரையிட்டு காட்டி படக்குழுவினர் வாழ்த்து பெற்ற வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி கவனம் ஈர்த்துள்ளது விஜயகாந்த் குறித்து ரஜினிகாந்த் உருக்கம் விஜயகாந்த் நம்மோடு இல்லை என்பதை இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார் மறைந்த விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டதற்கு வாழ்த்து தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ள அவர் பத்ம விருதுகள் புத்தகத்தில் வரலாறு பதிக்கப்பட்டுள்ளது நமக்கெல்லாம் பெருமை என்று தெரிவித்துள்ளார் அவரை மிஸ் செய்வதாக கூறிய ரஜினி மதுரையில் பிறந்த மதுரை வீரன் விஜயகாந்த் என பெருமை தெரிவித்துள்ளார் விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவித்திருக்காங்க அது நமக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அது மட்டும் இல்லாம இந்திய நாட்டின் பத்மா அவார்ட்ஸ் டுவெண்டி போர் புத்தகத்தில் அவருடைய வரலாற்றை வந்து பதிவிட்டு இருக்காங்க அது அவருடைய பேருக்கு இன்னும் பெருமை சேர்க்கிறது விஜயகாந்த் அவர் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது இன்னும் என்னால வந்து ஏற்றுக்கவே முடியல ஒரு டக்கன் தோன்றி பல சாதனைகளை செஞ்சு அப்படியே அறிஞ்சுட்டாங்க இனிமே விஜயகாந்த் மாதிரி ஒருத்தரை வந்து பார்க்கவே முடியாது அவங்கள ரொம்ப மிஸ் பண்றேன் ஸோ ஒரு முதல பிறந்த ஒரு முதலை வீரன் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவர் நாமும் வாழ்க நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி